Okay sir. Sir, திருப்பரங்குன்றத்தில் வந்து மலை மீது வந்து விளக்கு ஏத்தது சொல்லி ஜிஆர் சுவாமிநாதன் வந்து சொன்னார். சொல்லியும் வந்து அதை செய்யலை. அதுக்காக வந்து காந்தி, பிஜேபியில் இருக்கிற காந்தி இவங்கெல்லாம் வந்து போராடினாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கவர்மெண்ட் சொல்லி நீதித்துறை சொல்லியும் செய்யாததுக்கான காரணம் என்ன?
அது ஆக்சுவலி காரணம், போராட்டத்துக்கு காரணம் உண்மைதான், எந்த தப்பு இல்லை. கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருக்கு, நீதிபதி அவர்களே சொல்லியிருக்காரு 6 மணிக்கு தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு. பட்டு அங்கே இருக்கிற போலீஸ் சார் எல்லாமே வந்து தடுக்கினாங்க. அது தடுக்கி போகாமல் விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு கலை வர மாதிரி ஒரு ஏற்பட்டது. ஆனால் 8 மணிக்கு தீபம் ஏற்றுனாங்க. அது ரொம்ப தப்பு.
ரொம்ப தப்பு.
கோர்ட்டுக்கு அது அன்ரெஸ்பான்ஸ் கொடுக்குற மாதிரி கோர்ட்டுக்கு இது வந்து கோர்ட்டுக்கு மதிக்கல, அது ரொம்ப தப்பு.
ஆக்சுவலி இது மலை பேரே உங்களுக்கு வந்து திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் சொல்கிறாங்க. எங்கேயும் வந்து உங்களுக்கு அந்த சிக்கந்தர் மலை அந்த மாதிரி எதுவும் சொல்ல. இன்னைக்கு டிஆர் பாலு கூட மக்களவையில் பேசுறச்சே சொல்லியிருக்காரு, அது வந்து திருப்பரங்குன்றம் மலையில பிரச்சனை பண்றாங்கன்னு. அவர் சொல்லியிருக்கலாமோனோ? அப்ப சிக்கந்தர் மலையா இருந்தா சிக்கந்தர் மலையில பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லியிருக்கலாமோ? அவரே அங்க நாடாளுமன்றத்துல அந்த மாதிரி குரல் எழுப்பல. திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் அவரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ திருப்பரங்குன்றம் மலைன்றது காலம் காலமா எந்த காலத்துலேருந்து இருந்துட்டு இருக்கு. 100 வருஷமா அங்க வழக்கு ஏத்த விடாத பண்ணினது இந்த நடுவில் வந்த ஆட்சியாளர்களுடைய இதுதான். இதுல ஜெயலலிதா அம்மா பீரியட்ல கூட சக்சஸ் ஆகி அது மாதிரி ஒரு இது வந்தது, அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணி வழக்கேற்றலாம்னு வந்தது. அது எப்படியோ தடை பண்ணி விட்டுட்டாங்க.
முதல்ல தமிழக அரசு வந்து செஞ்ச நடவடிக்கைகள் தப்பு. 1க்கு 2 தடவை வந்து நீதிபதியை வந்து கொடுத்தது. இப்போ நீதி அரசர் தான் சொல்லாமல் பேரே சொல்ல வேண்டாம். நீதி அரசர் 2 தடவை 1க்கு 2 தடவை இப்போ வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து அந்த நீதியரசர் சொல்கிற பேச்சை கேட்கல, மதிக்கலை அப்படின்னா மக்கள் எப்படி கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுவாங்க?
144 தடை.
144 தடை வந்து 10 பேர் போறதுக்காக மட்டும்தான் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. மொத்த பேர் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலைன்றான் சொல்றாங்க. 8:30 மார்னிங் 10:30க்குள்ள ரிசல்ட் சொல்லிடணும். சில பேர் சொல்றாங்க எங்களுக்கு திருவண்ணாமலை தீபம் மாதிரி ஃபர்ஸ்ட் டே தான், இல்லை செகண்ட் டே மறுநாள் வரைக்கும் இருக்கு தீபம்ன்றாங்க. அதனால கண்டிப்பா ஏற்றணும், ஏற்றி தான் ஆகணும். 3 தலைமுறையா ஏத்தலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஏத்தணும், கண்டிப்பா ஏத்தணும்.
ஏத்தணும்னு நினைக்கிறீங்க?
Sir, court anyway always right sir. அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ரீசன் இருக்கும். இவ்வளோ நாள் டிஸ்கஸ் பண்ணாமல் அது வந்து சும்மா அவங்க வந்து ஆர்டர் போட போகிறதில்ல. அந்த ஆர்டர் போட்டாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்ன இதில் விந்தையாக இருக்குது அப்படின்னா, ஆர்டர் போட்டு முடிஞ்சோடனே அவங்க போய் ஏற்ற போகும்போது போலீஸ் வந்து நார்மலாக கோர்ட் என்ன சொல்லுதோ அது செய்யறது தான் போலீஸ் இருக்கணும். ஆனால் இங்கே போலீஸ் எப்படி இருக்காங்கன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறாங்க.
ஆக்சுவலி இது வந்து எல்லா சாமி விஷயத்தில் கோயிலில் பண்ணுறது இது.
அப்போ பார்த்தீங்க, நீங்கள் நாளைக்கு திருவண்ணாமலை கூட நீங்கள் பேன் பண்ணலாம்ல. இது ஃபஸ்ட்டு எடுக்கிறீங்க, நாளைக்கு அது கூட பண்ண மாட்டீங்கன்னு நிச்சயம். அது கூட இருக்குது சார். அதனால அடுத்த முறை திரும்பி இந்த தப்பு நடக்கும்.
நாளைக்கு வந்து போலீஸ் வந்து ஹைகோர்ட் ஆர்டருக்கு மதிக்கலை அப்படின்னா மக்கள் எப்படி போலீஸோட டைரக்ஷன்ஸை மதிப்பாங்க? இது வந்து நாளைக்கு ஒரு தப்பான முன் உதாரணத்தை போயிடும். அதே மாதிரி திமுக எம்பி வந்து தங்கத்தமிழ் செல்வன் இப்போ ரீசெண்டாக வந்து வீடியோவில் இணையதளத்தில் பார்த்தேன். இதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் வந்து இன்னொரு வழிபாட்டு தலத்தை சேர்ந்தவங்க அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட ஆரம்பித்தாங்க, அதுலேருந்து தான் ஆரம்பம் அப்படின்றாங்க. இது வந்து இதனுடைய தொடர்ச்சி. எப்பயுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து தப்பு நடக்கும்போது, அதாவது இந்துக்கள் மட்டும் பண்ணால் வந்து அதை வந்து மத சகிப்பு இது வந்து தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்றவங்க பண்ணும்போது அதை பற்றி யாரும் கேட்கவே மாட்டேன்றாங்க. ஆனால்
இது ஏன் இப்படி தடை பண்ணாங்கன்னு தெரியல. இப்போவும் நான் என்ன சொல்றேன், இவங்க வந்து மலைக்கும் அந்த மசூதிக்கும் எங்கேயோ டிஸ்டன்ஸ் இருக்கு, இருந்துட்டு போட்ட பக்கத்துலயே இருந்தா கூட இவங்க பெருந்தன்மையா அந்த மலையில ஒரு மசூதி கட்ட விட்டதுனால தான் இப்ப இவங்க கட்டிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பெருந்தன்மையா நம்மளுக்கு வழக்கேத்த இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கட்டுறது ஏத்துறதுன்றது 100 வருஷமா தடை பண்ணினதை திருப்பி கொண்டு வரணுன்ற ஒரு இதுல இவ்வளோ மக்கள் திரண்டு இருக்குச்சு. திமுக அரசு எத்தை நோக்கி போறாங்க, அவங்க என்ன இது பண்றாங்க? சேகர் பாபு இதுல ஒரு விதமான பதிலும் சொல்லாத இருக்கிறது ஒரு அறநிலையத்துறையோட வெக்க கேடு தான் தெரியுது. ரொம்ப கேவலமான இந்த இதை வந்து மாறணும். நிச்சயமா 26ல ஆட்சி மாறும், காட்சி மாறும். நிச்சயமா அந்த மலை வந்து திருப்பரங்குன்றம் மலை தான் அப்படின்றது சீக்கிரத்திலேயே ப்ரூவ் ஆகும். நிச்சயமா அடுத்த வருஷம் ரொம்ப பிரமாதமா கோடான கோடி மக்கள் சேர்ந்து அங்க விளக்கேத்துற பாக்கியம் கிடைக்கும். ஆனா இது வந்து இந்த சட்டத்தை மீறி இவங்க பண்றதோ 144 போட்டதையே அவர் மாத்தி உயர்நீதிமன்றம் வந்து 144 போடக்கூடாது, காவல்துறையே காவல் இருக்கணுன்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதையும் மீறி இவங்க உயர்நீதிமன்றம் போயிருக்காங்க, உச்சநீதிமன்றம் போயிருக்காங்கன்றது வந்து ரொம்பவும் ரொம்ப அசிங்கமா நடந்துட்டு இருக்காங்க. இந்த அரசு டிஸ்மிஸ் பண்றதுக்கு கொஞ்சம் ரொம்ப நாழி ஆகாது. ஆனா இவங்களோட ஆட்டத்தெல்லாம் முருகன் பார்த்துட்டு இருக்காரு, அதுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்.
சரி சார், இவர் வந்து ஜி.ஆர். சுவாமிநாதன் நீதி அரசர், அவர் சொல்லி நடக்கல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அகைன்ஸ்டா வந்து ஒரு கலெக்டர், மாவட்ட கலெக்டர் வந்து 144 போட்டிருக்காரு.
ஆமா, 144 வந்து இவ்வளோ அங்கே ஃபுல்லாக கலவரம் நடக்கல, ஏதோ அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கல.
இது சரிதானா?
இது 144 போட்டதுக்கு இது அத்தாரிட்டி கேட்டாங்க, அதுவும் இல்லைன்றாங்க. அப்போ எது வச்சு 144 ரூல் கோர்ட்டு ரூல் போட்டுதா 144 இருக்குன்னு சொல்லிட்டு சடனாக எப்படி 144 வருது? அது என்னன்னு அது தெரியல சார். அது வந்து கோர்ட்டே விசாரிக்கணும்.
நானும் இதை வந்து டிவியில் பார்த்துட்டு தான் இருந்தேன். ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா 144 தடைனாலே இவங்க மேலே போகக்கூடாதுன்னு சொல்றாங்க சார். 144ன்றது என்ன? நிறைய பேர் சேர்ந்து போகக்கூடாது சார். அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேர் போகலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருங்க. அப்பயும் அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை போகக்கூடாது, ஒருத்தர் ரெண்டு பேர் கூட போகக்கூடாதுன்றார். ஸோ அவங்க வந்து 144 தடைனால அவங்க வந்து மேலே அனுப்பலை, அவங்க ஏற்றக்கூடாதுன்னு அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணியிருக்காங்க.
அதனால அனுப்பாம இருக்காங்கன்றது தான் எனக்கு புரியுது சார்.
144 போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து இந்துஸுடைய இது இந்து பண்ண போகிறாங்க, முஸ்லீம்ஸு முஸ்லீம் பண்ண போகிறாங்க, கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் பண்ண போகிறாங்க. இதில் ஒரு நம்ம தேவையே இல்லை. இதெல்லாம் இந்துஸுடைய ஒரு கோவில் விளக்கு கொளுத்தோம்னா கொளுத்து தான் ஆகணும். வேறு அதில் என்ன இருக்குது? அது யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போகிறது இல்லை. அது மாதிரி முஸ்லீம்ஸ் அவங்க தர்கார் அவங்க பண்ணிக்கிட்டோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தேவையில்லாத பிரச்சனை
சார். இது சட்டப்படி வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா நீதிமன்றம் வந்து விளக்கேற்றணும்னு சொல்லி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியே வந்து உங்களுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனால் 1ஆம் தேதியை விட்டு 2ஆம் தேதியை விட்டு இவங்க 3ஆம் தேதி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்ட பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, நீதி அரசர் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் வந்து சிஆர்பிஎஃப் அனுப்பிச்சு மனுதாரர் வந்து மேலே மலையில் ஏறி அந்த விளக்கு ஏற்றலாம்னு சொல்லும்போது அது சொன்ன பிறகு அந்த ஜட்ஜ்மெண்ட் அவங்க கொடுத்த பிறகு அடுத்த செகண்ட் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரு 144 போடுறாங்க. 144 போடுறதுக்கும் இவங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆக இது 144 வந்து போட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டமிட்டு இந்துக்களுக்கு எதிராக ஒரு சதி செயலை செய்கிறதுக்கு இதே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் சார்.
சரி சார். இன்னொன்று ஒரு சிலர்லாம் வந்து என்ன சொல்றாங்க, அது தீபத்தூண்லாம் கிடையாது, நில அளவு கல்லுன்றாங்க. எங்களுக்கு என்ன பொதுமக்களான எங்க நியூஸ்ல இருந்துங்கன்னா அது தீபத்தூணா இல்லை நில அளவு கல்லா?
சார்? அது வந்து எல்லாம் ஒரு மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் சார். அது கோர்ட்டே உத்தரவு கொடுத்த பிறகு அது எந்த இருந்தா கூட நான் செய்ய வேண்டியது தானே, அதானே கடுமை. அது ஏன் செய்யல நான் அதான் கேட்குறேன் நான்.
ஓகே சார், சரிங்க, ரொம்ப நன்றி சார்.
அதான் வேற ஒன்றும் இல்லை. நன்றி,
நீ தீபத்தூண் மாதிரி தான் இருக்கு, கொடி ஸ்தம்பம் மாதிரி இருக்கு. நேற்று டிவியில பார்த்தோம். ஏத்தணும் தான் சொல்றோம், கண்டிப்பா ஏத்தணும், கண்டிப்பா ஏத்தணும்.
ஏற்றணும் தான் நினைக்கிறீங்க. Okay ma'am.
தீபம் அது நமக்கு தெரியாது, ஆனால் தீபத்தூண் சொல்கிறாங்க.
சரி, நமக்கு தெரியும், நாம் எல்லாருக்குமே தெரியும், நில அளவை கல்லுங்கிறது 6 அடி 8 அடி உயரத்துக்கெல்லாம் எங்கேயுமே இருக்காது. இது கனிமொழி அவர்கள் தவறான ஒரு தகவலை இன்றைக்கு இப்போ பதிவு செய்திருக்கிறார். நில அளவை கல்லுங்கிறது 3 அடி உயரம் தான் இருக்கும், எல்லா ஊர்லேயும் உள்ளது தான். இவங்க வந்து தவறான முறையில் இருக்காங்க. காலகாலமாக நீ அதில் தீபம் ஏற்றப்பட்டது, அந்த தீப கல்லை தான் ஏற்றிருக்கோம். அந்த தீப கல் தான் உண்மையிலேயே நம்ம ஏற்றப்பட வேண்டிய இடம். அங்கே தான் அது கல் காலாகாலமாக 1000 ஆண்டுகளாக ஏற்றப்பட்ட இடம். கனிமொழி அவர்களுக்கு இந்த வரலாறே தெரியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை இருக்கிற இத்தனை இவர்களுக்கு எந்த வரலாறும் தெரியாது. ஒரு எல்லை கல் என்பது 3 அடி உயரம் இருக்கக்கூடியது. இவ்வளோ பெரிய தூணை பீடமெல்லாம் வச்சு அமைச்சு எங்கேயாவது எல்லைக்கல் வச்சுருக்காங்களா? இவங்க முதல்ல பார்க்கட்டும். இவங்களுக்கு சொத்து தான் கோடிக்கணக்கில் உலகம் பூரா வாங்கி போட்டுருக்காங்க. எங்கேயாவது எல்லைக்கல் இந்த மாதிரி வச்சுருக்காங்களா? காட்ட முடியுமா?
அதே மாதிரி இந்த தூண் பத்தி ஒரு சேலஞ்ச் இப்ப சொல்றாங்க, அது வந்து நார்மல் கல்லு தான் அப்படின்னு. சார், தீபத்தூண் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. அப்ப பேர்லயே தெரியுது அது தீபத்தூண் தான். அப்ப அது நில அளவு கல் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே, ஏன் தீபத்தூண்றாங்க?
ஒரு சார், இப்போ நம்ம 100 வருஷமா ஏத்தல அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஏத்திருக்காங்கன்னு தானே அர்த்தம். ரொம்ப தெளிவா இருக்கு, அவங்க சொல்றதுலயே எல்லாத்துலயும் ஆன்சர் இருக்கு சார். அப்படின்ற போது நம்ம அதை கண்டினியூ பண்றதுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது சார். இதே நம்ம இந்த மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்கிறத நமக்கு அக்செப்ட் பண்ணிட்டே போனோம் அப்படின்னா இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல அவங்க ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க, நாளைக்கு திருவண்ணாமலையே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதையும் அக்செப்ட் பண்ற நிலைமைக்கு போயிடுவோம். அதனால இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து எதெல்லாம் எது ஒரு லிமிட் வரைக்கும் தான் நம்ம அக்செப்ட் பண்ணணும் சார். பியாண்ட் the limit போகும்போது அன்னெசரியா எனக்கு தெரிஞ்ச இந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா ஒரு முஸ்லீம் ஹிந்து பிரச்சனையை கொண்டு வர மாதிரி இருக்கு.
சரி சார், இப்போ நயினார் நாகேந்திரன், எச் ராஜா இவங்கெல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி இதெல்லாம் வந்து சரின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா 144 தடையை மீறி தான் அவங்க செய்கிறாங்க.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் டே பிஜேபிலேருந்து யாருமே இதில் உள்ள வரல sir. Nainarnagendran sir, H Raja sir யாருமே உள்ள வரலங்க. ஆனால் எப்போ இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதோ, ஒரு கோர்ட்டு அது உத்தரவு போட்டும் பண்ண முடியல, அவங்களுக்கு வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்போ நான் ஆஸ் அ பொதுமக்களை என்ன நினைக்கிறேனோ அதை எங்களால் பண்ண முடியல, அவங்களால பண்ண முடியலன்ற போது ஒரு கட்சி உள்ள வருது சார். அதுதான் நான் பார்க்குறேன். அப்படின்ற போது அவங்க வரவங்களையும் நீங்கள் வந்து கோர்ட்டில் இவ்வளோ அப்பீல் பண்ணியும் ஃபர்தராக அவங்க 2-3 வாட்டி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தும் ஒரு மாநில தலைவர் வராருன்னா அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆன் டாப் ஆஃப் the 134 வேலிடே கிடையாதுன்னு சொல்லியும் அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றது இது வந்து டெஃபினட்டாக எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ரொம்ப அநியாயமான விஷயம்னு இதுக்கு டெஃபினட்டாக கோர்ட்டில் அவங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஆகவே இதில் என்ன நடந்திருக்குனாக்க, நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரையிலும் ஒரு அகிம்சை முறையில் நேர்மையான முறையில் கமிஷனர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அவரை கைது செய்ததோ அல்லது மரியாதைக்குரிய ஹெச் ராஜா அவர்களையோ இல்லை ராம சீனிவாசன் அவர்களையோ இவர்களெல்லாம் கைது செய்தது சட்ட விரோதமான ஒரு செயல். இதில் வந்து எல்லளவும் இது வந்து நீதித்துறையால் அனுமதிக்கப்படாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதற்கெல்லாம் இவர்கள் நீதித்துறையிலே வந்து நீதிமன்றத்திலே வந்து பதில் சொல்லி ஆக வேண்டும். நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரையில் இந்துக்களின் ஒற்றுமைக்காக இஸ்லாமியர்களை எந்த வகையிலும் அவரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதிலே அவரும் வந்து முனைப்பாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
இல்ல, இது ரொம்பவே தப்பு. இவங்க எதை பேசினாலுமே நாளைக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு இதுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கேன், நாளைக்கு என்னையே அரெஸ்ட் பண்ண வந்தாலும் வருவாங்க. எதையுமே பேச விடுற உரிமையே இல்லாத இதுவாக தான் இருக்கு. அவங்க இதே கண்ணாப்பினா நம்ம பிரைம் மினிஸ்டர் சுட்டுடுவேன் வெட்டிடுவேன்றாங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்னென்னமோ அசிங்கமா பேசுறாங்க. நம்ம இவங்களை நம்ம நயினார் நாகேந்திரையும் நம்ம கட்சிக்காரங்களையும் எவ்வளவோ பேசுறாங்க.
பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் கரெக்டாக அந்த ஸ்பாட்டில் போய் இருந்து முக்கியமாக வந்து அவரை நான் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, மற்ற கட்சித் தலைவராக இருந்தால் இன்றைக்கி ஒரு பெரிய போராட்டத்தையோ பெரிய கலவரத்தையோ உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து அவர் நயினார் நாகேந்திரன் ஜி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே போய் அட்டன் பண்ணி போலீஸோட டைரக்ஷன்ஸ்லாம் கேட்டு அவங்க சொல்கிறதையும் கேட்டு.